மக்காலே மகேஷ், நம்மளை பஸ்ஸில் ஏற்றிட்டு வந்து இப்போ உள்ளுக்குள்ள நல்ல லாரியில் கொண்டு போறானுவா? இங்கே தான் இதெல்லாம் வருமா? அண்ணா இன்டர்வியூல என்னல சொன்னானுவா? அப்படி சொன்னானோ இப்படி சொன்னானோ, இங்கே என்னல?
மகாலே, எனக்கு தான் ஒன்றும் புரியாமல் நானும் உட்காந்துட்டு இருக்கேன். சத்தாண்டாவா பஸ்ஸில் பாத்தியா எல்லா ஏரியாவும்? இங்கே பாரு, உள்ளே கொண்டு போகிறானுவா, என்ன நடக்கணும்னு தெரியல.
தம்பி அல்ல, நீங்களா இப்போ புதுசா வந்தியா கம்பெனிக்கு? எந்த ஏரியால வந்தியா?
அண்ணா ஓய், நான் மார்த்தாண்டா மகேஷ், இவன் எனக்கு கூட்டாளி தான். இங்கே என்ன வேலை? எங்களை இது இந்த மணல் இது பண்ண கக்கன் சொன்னானோ, மணலை செக் பண்ண ஏத்தது மேலே போய் மணலுக்கு டார்பால் போடணும். இங்கே என்ன வேலை?
ஆமாம், நானும் தக்கலை பக்கம்தான். இது என்ன வேலையாகும்? எங்களை வந்து இது தான் சொன்னானோ, கியூசி செக்கிங் அது இதுன்னு மணல் வாரதை செக் பண்ணணும்னு. இங்கே என்ன லாரியில் கூட்டிகிட்டு போயிட்டு இது என்ன பெரிய பெரிய இதாக இருக்குது, ஒன்றும் புரியலையே. நீ அண்ணா ஓய், எத்தனை வருஷம் நீங்கள் இங்கே வேலை பார்க்குது?
நானா நான் இங்க ஒரு பத்து வருஷம் இருக்கேன் தம்பி. இங்க வேலையெல்லாம் உங்களெல்லாம் ஏஜென்ட் எல்லாம் ஏமாத்தி தான் கூட்டிட்டு வருவானுவான். கண்டெய்னர் இருக்கம்பா கண்டெய்னர் வேலை அல்லாம அங்க பாரு கம்பி கட்டிய வேலையெல்லாம் உண்டு. பெரிய நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி அங்கதான் இது. ஒரு வேற அப்படி சொல்லியிருப்பானுல, மாசம் மாசம் அப்படி ஆகும். டெய்லி காலையில அடுத்த வாரத்துல ஒரு ரெண்டு நாள் லீவ் ஒன்றுலாம்.
ஓ அதே கேட்டாண்ணா ஓய், இந்த லாரியில் இப்போ எங்கே கூட்டிகிட்டு போறானுவா? கொஞ்சம் நேரம் மட்டும் சுற்றி நடக்கானுவல. இந்த லாரியில் நம்மளை எங்கே கொண்டு விடுவா போறானுவா? வே இதுதானே கண்டெய்னர் தானே, இதை தாண்டி எங்கே போறானுவா?
தம்பி இங்க வேலை நடக்கும்னு அங்க டூல் பாக்ஸ் மீட்டிங் எல்லாம் உண்டு. அந்த மீட்டிங் எல்லாம் அட்டன் பண்ணி ஒன்பது மணிக்கு மேல ஆவிடும். அப்பதான் வேலை ஸ்டார்ட் பண்ண முடியும்.
அண்ணா ஓய், எனக்கு எதுக்கு ஓய் டூல்ஸ் அந்த ஸ்பேனரு நட்டு போல்ட்டெல்லாம் நான் அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வர இல்லையே. அதுக்கெல்லாம் மீட்டிங் போடுன்னா நீங்கள் கம்பெனி ஹார்ட்வேர்ஸில் போய் மீட்டிங் போடுங்க. என்ன நம்ம ஏன் இங்கே போகிறோன்னு?
அடே தம்பி, டூல் பாக்ஸ் மீட்டிங்னா அந்த நெட்டு போகிறது கிடையாது. நம்ம வேலை செய்யறதை பற்றி இங்க சொல்லி தருவானு. அங்க ஒருத்தன் உண்டு.
அண்ணாலே ஓய், எப்படி அப்போ வேலை செய்ய போகிறது இல்லை? காலையில் பத்து மணி வரை இப்போ எப்போ செய்யணுமா? சரி, சாப்பாடு நேரம் எப்போ? டூல் பாக்ஸ் மீறோன்னா சாப்பிட போகலாமா? காலையில் பழஞ்சியெல்லாம் அடிச்சானா இல்லையா?
தம்பி டேய், ஊர் ஞாபகம் மட்டும் இருக்காதுங்க. இங்க வந்தாச்சுன்னா எல்லாம் மாறணும். காலையில விடிய காலமே சாப்பிடலையா? இங்க வந்து மதியம் தான் சாப்பிடுறது. பழஞ்சி கொடுக்க இந்த ஊரை போல காலையில பத்து மணி மதியம் எல்லாம் கிடையாது. மதியம் காலையில நீ வீட்டுல இருந்தே சாப்பிட்டு வந்துடணும். தம்பிலே, நீங்க என்ன படிச்சிருக்குதியா?
அண்ணா ஓய், எங்கள் பெரிய ஒன்றும் இல்லை, நான் பிஇ முடிச்சிருக்கேன். இந்த இவன் இருக்கானே, இவன் எம்இ முடிச்சிருக்கேன்.
உங்களுக்கு ஆம்பளை அறிவு ஒன்றும் இல்லையா? பிஇ முடிச்சு எம்இ முடிச்சிட்டீங்க, கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்திருக்குதியா?
அடா ஓய், ஊர்லேயே நாங்கள் மணல் எல்லாம் இறக்குவோம் நல்லா. அந்த இதில் தான் வந்து அவங்க இங்கே வந்து எல்லா ஒர்க்கும் பண்ணலாம்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தான். நல்ல பைசா இதெல்லாம் சொன்னானே, அதனால தான் வந்தது.
தமிழா மகேஷ், இதான் இடம் வந்தாச்சு கேட்டியா? இங்க பாரு, அந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தான் கல்லி இந்த இதெல்லாம் தூக்கி நம்ம வேலை பார்க்கணும்.
என்னண்ணா சொல்றாரு? நம்ம இங்கே இது இல்லையா, மணல் தானே, மணல் மட்டும் தானே நம்ம கியூசி செக்கிங்கு. இங்கே கல் சல்லி எல்லாம் தூக்க எல்லாம் நம்மளால எல்லாம் முடியாது. ஓய், ஆளா பாத்திரல்ல. அப்போ எவன் இங்கே கண்ட்ராக்கு அவனை நான் பேசட்டு.
ஆமாண்ணா, கண்ட்ராக்ட் யார்? கண்ட்ராக்டை பேசினா தான் நம்ம அந்த அழகாக பேசி இது பண்ண முடியும். எங்கே இறக்கணும் என்ன இதெல்லாம். இது வந்து ஒன்றும் வேலைக்கு ஆகாது.
தம்பில என்ன கையை காட்டி நிக்கான் இல்ல, இவன் தான் இங்க ஃபோர்மேனு. அவன் தான் செல்லுவான். இங்க கண்ட்ராக்ட் ஒன்றும் கிடையாது. இவன் தான் காலையில எல்லாத்தையும் வேலையும் இது பண்ணி விடுவான். அவன்கிட்ட தான் நம்ம பேசி இது பண்ணணும்.
மக்காலே, இவனை இங்கே வந்துட்டு வேற ஏதோ செய்யணும் போல இருக்கு கேட்டியா? அதிகம் பேசினாலே நம்ம இது ஊரில் செய்யாது போல. இவனை பெரிய இது காட்டியானுவான். என்ன பற்றி இவனை தெரியும் பாரு, ஊருக்கு யார் இவன் பஸ்ஸுக்கெல்லாம் பைசா எடுத்து வச்சிருக்கியா? ஏ பெரிய பைசா நைட்டு நம்ம பஸ் ஏறி ஊருக்கு போயிடலாம்.
ஆமால மக்கா, அதிகம் பேசின நாளைக்கு நம்ம பஸ் எடுத்துடலாம். மக்காலே, ஏன்னா ஃப்ளைட்டில் இல்லை வந்தோம். பஸ்ஸு இந்த அண்ணன்ட்ட இவன்ட்ட கேளு, பஸ்ஸில் பஸ்ஸு எப்படி போகணும்னு.
தம்பிலே, நான் வரும்போது இப்படி தான் இருந்துச்சு. ஒன்று ரெண்டு நாள் ஒரு வாரம் வேலை பாருங்க, அப்புறம் பழகிரும்.
ஏ மக்களே, இங்கே ஒன்றும் செட் ஆகாத போல இருக்கு கேட்டியாரே. என்ன செய்யுது அங்கே? எப்படி வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? சரி சரி, பார்த்துட்டு நான் வந்து நைட்டு கூப்பிடுவேன் கேட்டியா?
யாரெல்லாம் மக்கா காலையில் ஃபோன் அடித்தது?
எவனே இல்லாமக்கா, சும்மா தான் நான் எடுத்து அவன்கிட்ட ஒரு பம்மாத்து போனதுதான், அது ஒன்றும் இல்லை. எங்க நம்ம இதெல்லாம் பண்ணியே தானே.
தம்பிகளா, என்ன உங்களுக்கு வேலை ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு தான் சைட்டு நீங்க சும்மா செக் பண்ணிக்கிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்புங்க. ஆ.
ஓ அண்ணா, நான் சாப்பிட்டு கிளம்பி கொஞ்சம் பாக்கியில் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ண லைக் பண்ண சொல்ல.